அனைவருக்கும் வணக்கம். விஜய் வந்து மல்லியை ரேணுகா கிட்ட எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காம பேசுகிறாரு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் ரேணுகா வந்துட்டாங்க, தன்னோட முதல் மனைவி. அவங்க வந்ததுக்கு பின்னாடி மல்லி நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வகையில் பார்க்கும்போது விஜயோட ஒவ்வொரு நடவடிக்கையுமே மல்லியை விட்டு கொடுக்காம, அதே நேரத்தில் மல்லி தனக்காக செஞ்ச ஒவ்வொரு உதவி, இன்னொன்று மல்லியை எந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லாமல் விஜய் உணர்த்துறாரு. இங்கே தான் வந்து விஜய் நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவரால் அந்த முதல் மனைவி ரேணுகாவை ஒதுக்கவும் முடியலை. இன்னொன்று அவங்க திரும்ப வந்துட்டாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் என்னோட விதி ஆகிப்போச்சு, அது வந்ததுக்கு என்னோட பொண்ணுக்கு அம்மாவாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, மற்றபடி என்னோட மனைவியாக முழு அங்கீகாரத்தையும் நான் அவங்களுக்கு கொடுப்பனா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்ப தான் செய்கிறாரு. அப்போ இந்த இடத்துல மல்லியுமே அந்த சூழ்நிலைகளை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, விஜய் வந்து இப்போ எந்த ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கையறு நிலையில தான் இருக்கிறாங்க. அப்படி எப்படி அந்த கையறு நிலை அப்படின்னா, விஜய்க்கு முழுக்க அந்த ரேணுகாவை நம்புறாரு. அப்படி நம்புறதுனால தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அதாவது வெண்பாவுக்காக ரேணுகாவை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத மல்லியும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ மல்லிக்கு வந்து முழு சப்போர்ட்டாக யார் இருந்துக்கிட்டு இருக்கா, அதாவது இந்த ரேணுகா வந்து ஒரு டேஞ்சர் அப்படின்னு யார் நினைக்கிறா அப்படின்னா, அதாவது மல்லி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. அவங்க அண்ணி நாகுவா இருக்கட்டும், மனோகர் ரொம்பவே சீரியஸாக இருக்கிறாரு. ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த ரேணுகா அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு கூட்டமே வந்து பெரிய அளவில் சதித்திட்டம் பண்ணுறாங்க. அப்போ இதை வந்து நம்ம எப்படியாவது ஒரு இடத்துல முறியடிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல தான் வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த மனோகர் நாகு கையில் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. அப்போ அவங்க எந்த மாதிரியான விஷயங்களை கையாளலாம், எந்த மாதிரியான ஒரு முடிவுகளை எடுத்து மல்லியை காப்பாற்றுறதுக்கு, அந்த ரேணுகா போடக்கூடிய திட்டங்கள்ல இருந்து மல்லியை காப்பாற்றுறதுக்கான வழிகளை தேடுவாங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த ரகு யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ரேணுகாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு இப்போ வந்து இந்த மனோகர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இனி வந்து நம்ம விளையாட்டுத்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்த செய்ய முடியாது. அப்போ கொஞ்சம் நிதானமாக தான் எடுத்தாகணும் அப்படிங்கிற விஷயத்த நாகு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மனோகரோட வேகம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரேணுகாவுக்கு சப்போர்ட்டாக ராஜியும் இருந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து மல்லியை பாதிக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. இதுக்கிடையில தான் வந்து வெண்பா வந்து மல்லி மல்லியம்மா மல்லியம்மானே அவங்க அடிக்கடி சொல்கிறாங்க. அது எப்போவுமே சொல்லக்கூடிய வார்த்தை தான். இருந்தாலும் நிஷா முன்னாடியும் ரேணுகா முன்னாடியும் அந்த மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வயித்தெரிச்சலை உண்டு பண்ண தான் செய்யும். அதாவது என்ன நினைக்கிறாங்க ரேணுகா அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து விஜயையும் வெண்பாவையும் தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டா அதன் பிறகு வந்து தான் நினச்சதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க நினச்சது என்ன அப்படின்னா, விஜயோட சொத்துக்கள், அதே நேரத்தில் கதிரேசனோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக தான் பேரு கொண்டு வந்து அதை ஒரு ஆட்டையை போட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து முதல்ல என்ன வேணும் அப்படின்னா ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த அங்கீகாரம் விஜய் கிட்ட இருந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ விஜய் தான் கழுத்துல தாலி கட்டியாச்சு அப்படின்னா அதன் பிறகு வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கிடையில வெண்பா வந்து தாங்கிட்ட முழுசா ஒட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக சில விஷயங்களை அதிரடியாக பண்ணி பார்க்காங்க வெண்பா கிட்ட. அது எதுவுமே நடக்கலை. அப்போ அங்கே தான் சில டாய்ஸ் இது எல்லாமே வாங்கியாந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ அந்த இடத்துல கூட வந்து மல்லியை தான் கிராஸ் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு சாக்லேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வில்லேஜில் கிடைக்காது, இது வந்து காஸ்ட்லியானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல விஜய் வந்து கொஞ்சம் கூட மல்லியை விட்டு கொடுக்காம மல்லி எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. அதாவது எப்போவுமே ஹெல்த்தியான ஃபுட்டை தான் வந்து வெண்பாவுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து விஜய் சொல்கிறாங்க. இருந்தாலும் நிஷா என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல அது ஒன்றும் செய்யாது, குழந்தைக்கு பழகிக்கணும், ஒரு சித்தி பேசுகிற பேச்சா இது, அதாவது தன்னோட அக்கா பொண்ணுக்கு எந்த உணவு கொடுத்தாலும் அது பிரச்சனை இல்லை, ஏற்றுக்கணும் பழகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு உண்மையான நல்ல சித்தியாக இருந்தால் இதை கொடுக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிஷா வந்து அந்த மல்லி மேலே உள்ள கோபத்தினால இந்த மாதிரியெல்லாம் பேச வைக்கிது. அப்போ அந்த இடத்துல வந்து விஜய் அழகாக மல்லியை வந்து விட்டு கொடுக்காம தான் அப்போ சொல்கிறாங்க. அப்போ இதில் தான் வந்து நிஷாவுக்கு கோபம் அதிகமாகுது. அப்போ இந்த ரேணுகா வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த வெண்பாவை தன்னோட வழிக்கு எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அதை பற்றி தான் அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அதை வந்து எப்படி வெண்பாவை தான் பக்கம் கொண்டு வரலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நிஷா சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, அதாவது நீ வந்து வெண்பாவை கொண்டு வர்றது பெரிய விஷயம் கிடையாது, விஜய் மாமாவை உன்னோட கண்ட்ரோலில் உன் கைக்குள்ளே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. அப்போ விஜயை கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு கணவன் மனைவியாக அந்யோன்யமாக எல்லா விஷயங்கள்லையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிஷா வந்து அவங்க அக்காளுக்கு வந்து அக்கா ரேணுகாவுக்கு கோடிட்டு காட்டுறாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் விஜய்கிட்ட நடக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா ஆரம்பித்து பார்க்காங்க ரேணுகா. அப்போ அந்த குளியல் காட்சியில் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா மல்லிகிட்ட டவல் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பில்டப்பை இந்த ரேணுகா கொடுக்க தான் செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் தான் வந்து ரேணுகா விஜயை கைக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க நினச்ச மாதிரி விஜயை கைக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.